السلام عليكم السلام السلام, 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 السلام عليكم ورحمه الله وبركاته الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونأوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله ارسله بالحق بشيرا ونذيرا وَدَائِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا من صلى الله على سيدنا محمد وآله الأبرار وصحابه وآ الأخيار وزواجه الطيبات الطاهرات أوصيكم عباد الله وإياي ولم بتقوى الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأنكحوا الأيام منكم الصالحين من عبادكم وإمائكم

அன்பையும் ஷபாத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தோல்வி செய்வானாக வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர் மனைவி மக்கள் குடும்பத்தார் யாவருக்கும் உள்ள வரையிலும் உடல் சொகத்தை நசுபாக்கி தருவானாக மருத்துவமனை கஷ்டம் அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை நம் எல்லோருக்கும் கொடுத்த அருள் பிரிவானாக வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முசீபத்துகளை விட்டும் கிட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்த அருள் பிரிவானாக அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்த அருள் பிரிவானாக அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் ஒரு இன்றி அமையாத வாழ்க்கை என்பது குடும்ப வாழ்க்கை வாழ்க்கையில் எத்தனை காலங்களை நாம் சந்தித்தாலும் வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு பகுதிதான் இல்லறம் இல்லறத்துக்கு முந்திய வாழ்க்கையை காட்டிலும் இல்லறத்தை தொடருகிற வாழ்க்கை ரொம்ப மகத்தான மனைவியும் கணவனும் சேர்ந்து வாழ்கிற வாழ்க்கைக்கு நிகர் வேறொன்றும் இல்லை அல்லாஹூ ரசூலின் அன்பை பெறுகிற வாழ்க்கை இமானின் பரிச்சம் கிடைக்கிற வாழ்க்கை முழுமை பெறுகிற வாழ்க்கை அல்லாஹ் பல நியாமத்துகளை திருமணத்தை வைத்தே கொடுக்கிறார் நிம்மதி இல்லையா திருமணத்திற்குள்ளே நுழையுங்கள் நிம்மதி கிடைக்கும் என்கிறான் என் பெயர் அத்தாட்சி என்று சொல்லி சொன்னான் உமின் ஆயாத்திகி அன் என் அவன் புசிக்கும் அஸ்வாஜன் என் பேர் அற்புதம் என்கிறான் அல்லாவின் பேர் அற்புதம் என்பது வர்ணிக்க முடியாத பிரம்மாண்ட படைப்புகளை சொல்லி காட்டிய ரப்பு என் பேர் அற்புதம் ஒரு ஆணையும் பெண்ணையும் ஜோடியாக படைப்பது என்றான் அப்படியானால் அது எத்தனை பெரிய அற்புதம் ஒரு மனைவி கணவனின் நிம்மதி இடம் என்கிறான் அல்லாஹ் என் உள்ளத்திற்கு நிம்மதி அளிக்கும் ஆயிரம் இருக்கும் அண்ணாக்கு சொன்ன மிகப்பெரிய சுக்கூன் ஒவ்வொரு ஆன்மகனும் ஆயிரம் ஆயிரம் சுமைகளோடு மனச்சோர்வுகளோடு அவர் வீடு வரும்போதெல்லாம் அவர் இதயத்தை இருக்கும் ரணத்தை நீக்கி ஆறுதல் கொடுக்கிற மிகப்பெரிய சக்தி அவர்களின் மனைவியர்கள் ஒரு பெண்ணின் ரகசியத்தை யாராலும் அறிய முடியாது ஆண்களை புரிந்து கொள்ள முடியும் பெண்களை புரிந்து கொள்ள முடியாது ஆணுக்குள் இருக்கும் ரகசியம் வெளியாகும் பெண்ணுக்குள் இருக்கும் ரகசியம் வெளியாகாது ஒரு பெண் ரகசியத்தை காக்க மாட்டாள் என்று சொல்வார்கள் அது வெளி ரகசியங்களை அவளுக்குள் ரகசியத்தை உலகமே காண முடியாது ஒரு ஆளுமைக்குரிய இடம் பெண்களுக்கு இருக்கிறது நான் மனநரை வைத்து எல்லோருக்கும் சொல்கிறேன் ஒரு மன நிறைவை தான் தர வேண்டும் நம்ம எங்க போயிட்டு எங்க வந்தாலும் நபி பெருமானார் சொல்லலாகு அலை வசல்லம் கதீஜா பிராட்டியாரை பார்த்தபோது நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்கிறார்கள் கதீஜா நாயகியின் அரவணைப்பில் நான் நிம்மதி பெற்றேன் என்றார்கள் கதீஜாவிற்கு கைமாறு செய்ய ஒண்ணுமே இல்லையே என்கிறார்கள் யார் எத்தனை பெரிய நபி நான் எல்லோருக்கும் கைமாறு செய்தேன் ஆனால் என்னை தூக்கி சுமந்த இடத்தில் மகிழ்வித்த இடத்தில் மகிழ்ச்சியை கொடுத்த இடத்தில் நிம்மதியை கொடுத்த இடத்தில் என்னை இத்தனை பெரிய சந்தோஷத்தில் கொண்டு நிறுத்தி இடத்தில் என் ஹதீஜாவே முதல் இடம் என்கிறார்கள் ஒரு கணவனின் மகிழ்ச்சி ஒரு கணவனின் திருப்தி ஒரு கணவனின் நிறைவு அத்தனையும் மனைவியால் மாத்திரமே கொடுக்க முடிகிறது எனவேதான் அஜீஜாவிற்கு நான் கைமாறு செய்ய துன்யாவிலே ஒன்றும் இல்லை அப்படியானால் எத்தனை பெரிய இடத்தில் தன் மனைவியை வைத்து பார்க்கிறார்கள் மாணவி சல்லல்லாகு ஓ சல்லம் எனவே மணாளருக்கு சொல்வேன் நமது நிம்மதியின் உறைவிடமே நமது மனைவியை கொண்டே அல்லாஹ் தீர்மானிக்கிறான் இன்னொரு பக்கம் அல்லாஹ் சொன்னான் நிகா செய்யுங்கள் வசதி இல்லையா திருமணமல்லவா செய்கிறீர்கள் அது வசதியை கொடுக்கும் என்கிறான் வசதி இல்லாதவர்கள் வறுமையில் இருக்கிறவர்கள் பின்தங்கியவர்களை திருமணம் வளமான நிலைக்கு கொண்டு செல்லும்மா அவர்கள் ஏழையாக இருந்தாலும் அல்லாஹ் செல்வந்தர்களாக ஆக்குவான் குரான் வாக்களிக்கிறது திருக்குரான் சொல்லும் செய்தி என் நிக்காகு என்னை வலிமையான வாழ்க்கைக்கும் கொண்டு செல்லும் மனிதனுக்கு தேவை ரெண்டு மிக முக்கியமானது ஒன்று நிம்மதி இன்னொன்று வாழ்வாதாரம் வாழ்வாதாரம் திருமணத்தை ஒட்டி தருவோம் நிம்மதியை உங்கள் மனைவியை கொண்டே தருகிறோம் அப்படிப்பட்ட ஒரு சிறந்த இடம் இந்த வாழ்க்கையை ரசித்து வாழ வேண்டும் மகிழ்ந்து வாழ வேண்டும் இது சோகத்தில் கழிந்து விடக்கூடாது கவலையில் கழிந்து விடக்கூடாது எங்கோ இந்த வாழ்க்கையின் சந்தோஷத்தை காணாக்கி விடக்கூடாது ஆயிரம் ஆயிரம் டென்ஷன்கள் இருக்கும் வீட்டில் கொண்டு கொட்டுகிறவன் நல்ல கணவன் இல்லை ஞாபகம் ஒய்யுங்கள் எனக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம் அதை கொட்டும் இடம் என் மனைவி அல்ல நிறைய தங்கள் பிரச்சனைகளை தீர்க்கும் இடமாக மனைவியை பார்ப்பதுதான் வேதனைக்குரியது நம்முடைய கவலைகளை அவர்கள் கொண்டு ஆறுதல் பெற வேண்டுமே தவிர அவர்களிடத்தில் சுமைகளை கொண்டு சேர்க்கக்கூடாது மாணவி சன்னு அடைவ சன்னம் எங்கள் வீட்டில் இருந்தால் வீட்டை மகிழ்ச்சிப்படுத்துவார்கள் என்ன செய்வாங்க வீட்டில் ஒன்னும் செய்வதில்லை எங்களோடு தோல் கொடுப்பார்கள் தொலை நிற்பார்கள் எங்கள் வேலைகளில் கூட பங்கெடுப்பார்கள் ஏன் பெண்களின் வேலையில் பங்கெடுக்க வேண்டிய அவசியம் எதற்கு நம்பியவர்களுக்கு அவர்களின் வேலையில் நான் பங்கெடுக்கிற போது இன்னும் அவர்களை மகிழ்ச்சிப்படுத்த முடிகிறது உன் மனைவியின் சந்தோஷம் என்பது அங்கே கிடைப்பது உன் மனைவியின் சந்தோஷம் மாத்திரம் அல்ல அல்லாஹு ரசூலின் சந்தோஷமும் கிடைக்கும் என்றார் அல்லாஹ் ரசூலின் சந்தோஷத்தை வீட்டிலே பாருங்கள் எனவே சண்டை இல்லாத குடும்பமாக இல்லறம் இருக்க வேண்டும் மூணு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன் சண்டை நடக்கக்கூடாது குடும்பத்திலே ஒருவர் மற்றவரை எப்போதுமே விளங்கி வாழன் ஒருவர் மற்றவரின் தன்மையை புரியணும் நம்ம மனைவி எதை புரியப்படுவார் நம்ம மனைவிக்கு எதெல்லாம் இன்பம் அளிக்கும் ஒரு கணவன் புரிய வேண்டும் நம்முடைய கணவர் எப்படி இருப்பார் எப்போது எப்படி மாறுவார் ஒரு மனைவி புரிய வேண்டும் இது புரியதலை பெற வேண்டிய ஒரு பாடம் என் பெருமான் சொல்வார்கள் ஆயிஷா உங்களை நான் நன்கு புரிந்தேன் என்றார்கள் ஆயிஷாவை புரிவது கூட மார்க்கமாக்குகிறார்கள் மாணவி உங்களை நன்கு புரிந்து கொண்டேன் எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு கேட்டாங்க ஐஷா கேட்குறான் என்னை எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்க அம்மா என் மீது நீங்கள் எப்போ கோபமாக இருப்பீங்க எப்போ சந்தோஷமாக இருப்பீங்க எனக்கு தெரியும் நாங்கள் உலகத்திற்கே வழிகாட்ட வந்த உத்தம நபிகள் உலகத்திற்கே வழிகாட்ட வந்த உத்தம நபிகள் தன் வீட்டில் இத்தனை கலகலப்பான வாழ்க்கைக்கு சொந்தமானவர்கள் நான் அல்லாவை புரிந்தேன் நான் குரானை புரிந்தேன் நான் இந்த சமூகத்தின் வழிகாட்டும் வாழ்க்கையை புரிந்தேன் என் மனைவியையும் புரிந்தேன் நான் கோபத்தையும் விளங்கினேன் உங்கள் அமைதியையும் விளங்கினேன் எப்படி அர சூழல்தான் கொஞ்சம் சொல்லுங்களேன்னு கேட்டாங்க கொஞ்சம் சொல்லுங்களேன் என் மேல நீங்க சந்தோஷமா இருந்தால் ரப்பி முகம்மதின் இந்த முகம்மது ரப்பின் மீது சத்தியம் என்று சொல்வீர்கள் என் பெயரைச் சொல்வதில் உங்களுக்கு இன்பம் ரப்பி முகமது ஒரு ரப்பி முஹம்மது இந்த முகமது ரப்பின் மீது சத்தியம் பொதுவாக அரபுகள் அந்த சத்தியத்தை வந்து சாதாரணமா மகிழ்ச்சி இன்ப துன்பங்களில் பகிர்வார்கள் இந்த முகம்மது நபியின் ரப்பின் மீது சத்தியம் என்று நீங்கள் சொல்வீர்கள் என் மீது கொஞ்சம் கோபம் வந்துச்சுன்னா ஒரு ரப்பி இப்ராஹிம் இப்ராஹிம் நபியின் ரப்பின் மீது சத்தியம்னு சொல்வீங்க நான் புரிஞ்சுக்கிடுவோம் அம்மா கோபமா இருக்கிறாங்க அம்மா கோபமா இருக்கிறதுனால நம்ம பேரை சொல்லல அம்மா தெளிவானவங்க ஆற்றல் மிக்கவங்க அறிவு உலகம் காலத்தால் மறக்காத மிகச்சிறந்த கல்வி உலகத்தின் கடல் அன்னை ஆயிஷா அழகாக பதில் சொன்னார்கள் ஆமையார சூழல்லா நல்லவே புரிந்து விட்டீர்கள் ஒன்று உங்களுக்கு தெரியுமா உங்கள் மீது நான் கோபமான காலத்திலும் உங்களை என் உள்ளத்தில் இருந்து நான் எடுக்கவில்லை உங்களை நான் கோபப்படுவதில்லை உங்களை விட்டதும் இல்லை உங்கள் பேரை தான் விட்டுருக்கேன் நான் தங்களை விடுவதில்லை ரப்பி இமராஹீம் என்று சொல்வேன் அந்த நேரத்தில் கொஞ்சம் கோபம் இருக்கிறதுனால பேரை விட்டுருவேன் கல்வில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்றார்கள் அன்னை ஆயுஷானது எல்லா எனவே பெண் மக்களுக்கு சொல்கிறேன் கணவனின் கண்ணியமும் மரியாதையும் கணவனின் சந்தோஷமும் கணவனின் திருப்தியும் அதற்கு பின்னால் உங்கள் சொர்க்கமே மறைந்திருக்கிற ஒரு பெண்ணின் சொர்க்கம் கணவனின் திருப்தியில் மறைந்திருக்கிறார் கணவனுக்கு சொல்கிறேன் நீங்கள் எத்தனை பெரிய தியானம் இருந்தாலும் மாணவி சொல்வார்கள் சொர்க்கத்தை நுகர வேண்டும் ரசிக்க வேண்டும் அடைய வேண்டும் மனைவியின் இன்ப துன்பங்களில் பகிர்ந்த போது கிடைக்கும் என்கிறார்கள் மனைவியுடைய இன்ப துன்பங்களில் தோல் கொடுக்க வேண்டும் நிறைவுபடுத்துவேன் அல்லாமா ஆன்மீக உலகில் கொடிகட்டி பறந்தவர்கள் நூற்றுக்கணக்கான சூஃபிகளை உருவாக்கியவர்கள் ஞானிகளை உருவாக்கியவர்கள் அல்லாமா அகமது பின் ஹம்பல் ராமத்துல்லாஹி அலகி போன்றவர்கள் அவர்களின் பாசறையில் பயின்று ஞானம் பெற்றவர்கள் அகமது பின் அம்பல் மிகப்பெரிய ஆலிம் அல்லாமா பிஷர் இல்லை ஆனால் ஞானத்தின் மிகப்பெரிய திறவுகோள் கல்யாணம் ஒழிக்கல எத்தனை பெரிய சூபியும் ஞானியும் நிகா செய்ய அல்லாமா பிசுரி குன் ஹரிஸ் மனாமில் வருகிறார் அவர் சீடர் மனாமில் சீடர் கேட்டார் அல்லாஹ் எப்படி நடந்தான் என்று அல்லாமா பிஷுர் பதில் சொன்ன விஷயம் வரலாற்றின் வைரவதிகளால் பதிவான சொல்வார் என்னை சொர்க்கம் காட்டினான் பார்த்தேன் நபிமார்களின் தர்ஜாக்கள் எங்கே என்று காட்டினான் பார்த்தேன் எனக்கெண்டு உயர்ந்த மாளிகை தந்தான் ஆனால் ஒரே ஒரு வருத்தம் இருந்தது அங்கு என்ன போய் வருத்தம் மா பலகத்து மனாசீரல் அல் கல்யாணமாகி கணவன் மனைவியாக வாழ்ந்து இன்ப துன்பங்களில் பங்கெடுத்து தோல் கொடுத்து துணை நின்றார்களே அவர்களுக்கென்று சொர்க்கத்தில் ஒரு பெரிய படித்தரம் இருந்தது மிகச்சிறந்த இடம் இருந்தது அதுக்கு பக்கத்துல கூட போகிற அனுமதி எனக்கு கிடைக்கலன்னா கல்யாணம் முடிக்காததாலே சொர்க்கத்திலே முனாசிரு முத்தாகிலீன் கல்யாணமானவர்களுக்கு ஒரு தகுதி இருக்கிறது அந்த இடத்துக்கிட்ட நாம் போக முடியல ஏன் அது இன்ப துன்பங்களை திருமணத்தில் அடைந்தவர்கள் எனவே மனைவியோடு நான் இன்பம் பெற்றாலும் அது சொர்க்கத்தை தரும் துன்பத்தில் பங்கு கொண்டாலும் சொர்க்கத்தில் அந்தஸ்தை தரும் அதனால் ஒருவர் மற்றவரோடு இணைந்து விடுங்கள் தோல் கொடுத்து விடுங்கள் விட்டுக்கொடுங்கள் கொடுங்கள் கோபத்தை அடைத்து விடுங்கள் மெண்டு வாழுங்கள் இன்னொரு பக்கம் திருப்திப்படுத்தி வாழுங்கள் இந்த வாழ்க்கையில் விட்டுக்கொடுக்கும் கொடுக்கும் அழகான தன்மை பிறந்தால் இது சொர்க்கத்திலும் தொடரும் இல்லறமாக மாறும் இந்த வாழ்க்கை ரொம்ப அருமையான இறைவன் கொடுத்த வரம் சிற மிகச்சிறப்பாக சொன்னால் குடும்ப வாழ்க்கையின் ரகசியத்தை பலவே காலம் கடந்து உணர்கிறார்கள் நான் சொல்வேன் நிகாகுவில் இருந்து உணருங்கள் ரசித்து வாழுங்கள் ருசித்து வாழுங்கள் மனைவியின் சந்தோஷத்தை எப்போதும் கைவிட்டு விடாதீர்கள் உங்கள் திருப்தியை மனைவி அடையும்படி நடந்து விடுங்கள் இப்படி இந்த வாழ்க்கை துவங்கும் என்றால் தொடரும் என்றால் இன்ஷா அல்லா இது சொர்க்கத்திலும் தொடரும் இதற்கு அழகிய முன்மாதிரி முகம்மது ரசூர் வாயிசார் எல்லாம் அல்லாஹ் அல்லா அப்படிப்பட்ட அருமையான உலகம் முன்மாதிரியாக எடுத்த மொத்த மனைவியை முன்மாதிரியாக கொண்டு வாழும் நசீபை இந்த தம்பதியர்களுக்கு வழங்குவானாக தீனுக்கும் சரியத்திற்கும் மார்க்கத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பணி ஆற்றுகின்ற ஆண் பெண் குழந்தைகளை அல்லா அவர்களுக்கு வழங்குவானாக அயாத்து வரையிலும் ஆரோக்கியத்தை நம் யாவருக்கும் நசீபாக்குவானாக வாழும் காலம் வரையிலும் முடங்கி விடாமல் பாதுகாப்பானாக நமக்கும் நமது மனைவி மக்கள் குடும்பத்தார்களுக்கும் அல்லாஹ் எல்லா நிர்பாகியங்களையும் கொடுப்பதோடு ஆஸ்பத்திரி வாழ்க்கையிலிருந்து பாதுகாப்பானாக அதன் செலவு சிரமங்களிலிருந்து பாதுகாப்பானாக விடும் மூச்சும் எழும் பேச்சும் அவன் சிந்தனையாக்குவானாக ஓடும் இரத்தமும் அவன் இஷ்கும் அன்பும் கலந்து ஓடச் செய்வானாக நீண்ட நெடிய நாட்கள் நோயொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அம்மாகுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அம்மா உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தார்கள் முடிவானாக நாம் பெற்ற பிள்ளைகளுக்கும் உரிய காலத்தில் பொருத்தமான ஜோடிகளோடு திருமணங்களை நசியமாக்குவானாக குழந்தை பாக்கியங்களை வழங்குவானாக நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆழம் சுந்தர நபிகள் சல்லாஹ் வளைவசல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லா நம் எல்லோருக்கும் ஒரு புரிவானாக என்ற நல்ல துஆாக்களோடு உங்கள் எல்லோருடைய துவாவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை வாழ்த்துக்களை நிறைவுபடுத்துகிறேன் வாணா அனில் ஹம்துல் இல்லாஹில் ஆலமீன்